மாஸ்க் எடுத்துக்கோங்களா?
அனைவருக்கும் வணக்கம். நான் பச்சையப்பன் கல்லூரி பேராசிரியர், பர்மனன்ட் ஸ்டாஃபு. அதனால் நான் எனக்கு வேலை கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக யாரும் நான் பேசுகிறதா அங்கே பதிவிட முடியாது.
மாஸ்கை எடுமா,
இல்லை சார், நான் சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய அழுகை வந்து என்னுடைய பேரண்ட்ஸு, என்னுடைய தம்பி, என்னுடைய மகன், மகள் மருத்துவராக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைங்களுக்கு என் கண்ணீர் என் முகத்துலேருந்து வரும்பொழுது அவங்க ஃபீல் பண்ணுவாங்க சார்.
அழுகாம சொல்லுமா,
இந்த பெண்ணோடு மட்டும்தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் சார். இந்த பெண்ணுக்கு நாங்கள் காலையில் போட வேண்டிய கையெழுத்தை ஒரு வாரமாக எங்களை போட விடல சார். ஒரு வாரமாக எங்களுடைய கையெழுத்து எங்களுடைய அட்டண்டன்ஸில் போட விடலை. இதை எடுத்து ட்ரஸ்ட் போர்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க. அதான் என்னுடைய பேசிக் ரைட்ஸு.
எதுக்குன்னு சொல்லு, ரீசன் சொல்லு.
அந்த ரைட்ஸ் கூட இல்லாமல் அடக்கப்பட்டு உள்ளே இருக்கிறோம் சார். முதல்ல நான் மாணவர்களுக்கு மன்னிப்பு தெரிவிச்சுக்கிறேன். என் மாணவனை சாப்பிடக்கூடாது, ரெஸ்ட் ரூம் போகக்கூடாது, நீ லேட்டாக வந்தால் அவனுக்கு 5 அவர் பேஸ் அட்டண்டன்ஸ் இருந்தால் கூட 5 அவர் அட்டண்டன்ஸ் அவனை நீ மார்க் பண்ணணும் ஆப்சென்ட்டுன்ட்டு எங்களுக்கு கட்டளை. இது அராஜகம். இதுக்கு நாங்கள் வந்து எந்த வாய்ஸ் அவுட்டும் கொடுக்கல. அதனால தான் எங்களுடைய பேசிக் ரைட்ஸான கையெழுத்து போடுறதுலேருந்து எங்களுக்கு அசிங்கமாக பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்கக்கூடிய நிலைமை இன்னைக்கு எங்களுக்கு இருக்குங்க சார். என் மாணவனுக்கு நான் வாய்ஸ் அவுட் பண்ணலைங்க சார். எங்கள் ஆசிரியர்களை அன்னைக்கு நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் சார்.
அது கீழே உட்காந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு வாய்ஸ்.
26ஆம் தேதி ஒரு செக்யூரிட்டி மாதிரி அவன் வந்து குண்டாஸ் மாதிரி இருக்கான் சார். அவனை யாருன்னே தெரியாது எனக்கு. கல்லூரிக்குள்ளே போகிறேன், அவன் என்னை பின்தொடர்றான். பின்தொடர்ந்த பின்ன தான் நான் திருப்பி இன்னொன்று ஆர்ட்ஸ் பிளாக்ல அட்டண்டன்ஸும் சயின்ஸ் பிளாக்ல ஒரு அட்டண்டன்ஸும் வச்சுருப்பாங்க சார். அங்கே போய் பயோமெட்ரிக் வச்சுட்டு அங்கேருந்து ஓடி போய் நாங்கள் வந்து இன்னொரு பிளாக்ல காலையிலேயே இந்த மாதிரி ஓட்டத்தை எங்களுக்கு கொடுப்பாங்க சார். இதனால தான் 9-1 கல்லூரிக்குள்ளே போயிடுவோம் சார். ஆனால் 9-1, 9-4, 9-5ன்னு நான் போகிறதுக்கான விஷயமே நான் எங்களை இங்கே இக்கரைக்கும் அக்கரைக்கும் ஓட விடுவாங்க சார் காலையில் ப்ரொஃபஸருங்களை. அடுத்தது மாணவனை டைட் பண்ணணும், அதையும் பண்ண வைப்பாங்க சார். மூணாவது, அந்த கல்லூரியில் அந்த மாதிரி என்னை பின்தொடர்ந்து ஒருத்தன் என்னை கேள்வி கேட்குறான்னு நான் ரிப்போர்ட் பண்ண போகும்போது ஒரு பெண் பேராசிரியர்னு கூட பார்க்காம அந்த ரிப்போர்ட்டை கூட வாங்க மறுத்தாங்க. அதனால தான் சார் நான் செயலரை போய் பார்க்க போனேன். இன்றைக்கும் செயலர் ஏதாவது பண்ணிடுவாரோன்னு ஒரு பயத்தில் தான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அன்றைக்கி செயலர் பேசின விஷயம் என்னுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாரு சார். நீ உன்னை ஆளை பார்த்தாலே தெரியுது, பார்க்குற வேலை அரை நாள், அரை நாளையும் நீங்கள் போய் கிளாஸ் எடுக்கலை, டிபார்ட்மெண்ட்டில் யாருமே கிளாஸ் எடுக்கிறதில்ல சார். எங்கள் டிபார்ட்மெண்ட் யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர்ஸ் இருக்கிற டிபார்ட்மெண்ட் சார். நாங்கள் அப்போ வேலை பார்க்கலையா சார்? பார்த்துட்டு நாங்கள் இல்லைங்க சார், நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க, நாங்கள் எல்லோரும் that's the feedback I got.
அதையும் மீறி நான் அவர்கிட்ட பேசுகிறேன் சார். அப்போ அவர் சொல்கிறாரு, உன்னை மாதிரி எத்தனை பேரை உங்களை மாதிரி நாங்கள் பார்த்துருப்போம், இதெல்லாம் கேரக்டர் அசாசினேட் பண்ணிவிட்டு அழுதுகிட்டே வெளில வந்துட்டேன் சார். இதுக்கு மேலே அவரோட போராட முடியாது. ஏன்னா அடுத்து அவர் கையில் எடுக்கிறது, இந்த என்னையை பார்க்க வந்துட்டீங்கல்ல, உங்களை நான் கையில் எடுக்கிற விஷயம் டிரான்ஸ்ஃபர், மெமோ, சஸ்பென்ஷன். இன்றைக்கும் என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாருன்ற ஒரு பயத்தில் தான் இங்கே உட்காந்துருக்கேன் சார். ஏன்னா எனக்கு உடம்புல தெம்பு இல்லை. ஆல்ரெடி கடலூரில் 1.5 வருஷம் இங்கேருந்து டெய்லி போய் வேலை பார்த்துட்டு வந்தவன் சார். இதுக்கு மேலே எனக்கு தெம்பு இல்லைங்க சார். இங்கே நல்லா நியாயமாக பிள்ளைங்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு பேராசிரியர் சார் நான், பெண் பேராசிரியர் சார். அடுத்த கட்டமாக அந்த அம்மா கிட்ட நான் ஒரு கடிதத்தை கொடுக்குறேன். இங்கே வந்துருச்சு அந்த பொம்பளையை கூப்பிட்டு ரேக் பண்ணுன்ற மாதிரி என்னை வகுப்பறையில் இருந்த என்னைய வர சொல்லி ஆசிரியர் அல்லாத பணியாளர் மூலயமா வெளியில் தள்ளுறாங்க சார்.
யாருன்னு சொல்லுங்க, பிரின்சிபல்.
சார் அதெல்லாம் இருக்குது சார், நான் சும்மா சொல்லலை, எக்ஸாஜரேட் பண்ணலை. தள்ளி அப்போ நான் சொல்கிறேன், அது அங்கே கூப்பிட்டு வச்சு ஷேம் ஆன் you, அசிங்கமாக இல்லை உனக்கு, இந்த மாதிரி வார்த்தைகளை என் மேலே அங்கே வந்து போஸ்ட் பண்ணுறாங்க சார். நான் வந்து படித்து டாக்டரேட் 2005 முடித்தவ சார். நான்லாம் எல்லாமே தகுதியான பேராசிரியர்கள் உள்ளே வச்சு இன்றைக்கும் எல்லா பெண் பேராசிரியர்களுக்கும் அவ்வளோ விஷயம் உள்ளே நடந்துகிட்டு இருக்கு. இது நான் முதல் முறை இல்லை, உதாரணம் சார்.
இது ஒரு உதாரணம். இது மாதிரி தான் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இதை ட்ரோலில் நீங்கள் போடும் பொழுது என்னை தேடி நிறைய கால் வருது, இது மாதிரி தான் எங்களை பேசியிருக்காங்க, இது மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு என் கல்லூரிக்குள்ளே இருக்கிறவங்களே எங்களுக்கு அப்போ தான் சொல்கிறாங்க சார். அப்போ ஒரு ஒரு பெண் பேராசிரியரும் அங்கே அப்படி தான் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நான் மகளிர் ஆணையத்துலேயும் கொடுத்துருக்கேன் சார். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா என்னை எப்பயும் இப்போது மெமோ கொடுப்பாரு, சஸ்பென்ஷன் கொடுப்பாரு, டிரான்ஸ்ஃபர் அடிப்பார். இந்த இதுக்காக பயந்து தான் நிறைய பெண் பேராசிரியர்கள் வர்றதில்லைங்க சார், முன் வர்றதில்லை. ஆனால் வந்து
அப்ரூவல் இல்லாத செயலர் இவ்வளவு செய்கிறாரு.
செய்கிறாரு சார். சார் எங்களை காப்பாற்றுங்க சார். இது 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 இதன் அடிப்படையில் முதல்வருக்கு பச்சையப்பன் கல்லூரி பேராசிரியர்களுக்கு இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் சஸ்பென்ஷன் போட்டால் இதில் கல்லூரியுடைய கல்லூரி செயலருடைய ஆதிக்கமும் இந்த பேபி குல்நாஸ் அப்படிங்கிற அவங்க பிரின்சிபலுடைய சார், இது முதல் முறை கிடையாது சார். 20 பேர் இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கும் போது நீங்களாம் படித்தவங்களா, நீங்களாம் படிச்சுட்டா வந்திருக்கீங்க, உங்களை படித்த வழி இதுதானா, இந்த மாதிரி இல்லிட்ரேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது சகஜம் அவங்களுக்கு. அதையும் மீறி நாங்கள் வந்து இப்போ எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே எங்களால் போராட தெம்பு இல்லைங்க சார். இதில் எப்படியாவது
ஒரு முடிவு தீர்வு வரணும்,
எங்களுக்கு தீர்வு வந்து கவர்மெண்ட்டு இதில் தலையிடணும்.
தலையிடணும்.
எங்களுக்கு வந்து இதில் முதல்வர் அவர்கள் வந்து எங்களுக்கு தலையிட்டு எங்களை எப்படியாவது பெண் பேராசிரியர்களை காப்பாற்றும்படி கேட்குறோம் சார். ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிறேன் சார். பயத்தில் இருக்கோம் சார், எல்லாரும் பயத்தில் இருக்கோம் சார்.
போதும்.